அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கிற வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. இன்னொரு சைடு பஞ்சாய பொதுத்தடம்ங்க, கார்னர் லேண்டாக வருதுங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுங்க. கரெக்டான லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலைங்க. நான்கு வழிச்சாலையிலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே வருங்க தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா. அருமையான செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்ல விவசாயத்துக்கு வந்து அருமையான இடம்ங்க. இந்த ஏரியா நல்லா விவசாயம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா தானுங்க. முருங்கை சாகுபடிங்க, கண்வழி கிழங்கு, நிலக்கடலை சாகுபடி இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைடு கார்னருங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. கமர்ஷியல் பர்பஸுங்க, investment டுக்கும் சூப்பரான லேண்டுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமி பிடிக்கும். நேரில் லேண்ட் ஓனர்கிட்டயே உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அதில் ரேட்டு வந்து கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் வர்ற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.